அன்பு தோழமைகளுக்கு உங்கள் சாய் சுப்புலக்ஷ்மியின் மகிழ்ச்சி வணக்கங்கள். மகாவிஷ்ணு மொத்தம் பத்து அவதாரம் எடுப்பார் என்றும் அதில் ஒன்பது முடிந்துவிட்டது என்றும் கலியுக முடிவில் கல்கி அவதாரம் எடுப்பார் என்றும் அநேகமாக எல்லாருக்குமே தெரியும். பகவானின் மச்ச அவதாரமே ஆதி அவதாரம் என்றாலும் அதற்கு முன்பே பரந்தாமன் மற்றொரு அற்புதமான அவதாரம் எடுத்து ஈரேழு புவனங்களை காத்து ரட்சித்துள்ளார். அது என்ன அவதாரம், அதனால் என்ன நடந்தது என்பது பற்றித்தான் நாம் காண இருக்கிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். நீண்ட காலத்திற்கு முன்பு முழு பிரபஞ்சமும் ஒரு பெரிய கடலால் சூழப்பட்டிருந்தது. விஷ்ணு பகவான் தனது ஆதிசேஷ படுக்கையில் கடலின் நடுவில் மிதந்து கொண்டிருந்தார். அப்போது அவரது காது மெழுகிலிருந்து மது மற்றும் கைடபன் என்று இரு அசுரர்கள் தோன்றினார்கள். அவர்கள் கடல் நீரை உண்டு பலமாக வளரத் தொடங்கினர். தங்களை பற்றிய ஆராய்ச்சியில், அதாவது தனது பெற்றோர் யார், நாம் எவ்வாறு படைக்கப்பட்டோம், இப்படியெல்லாம் சிந்தித்தார்கள். அப்போது வானத்திலிருந்து மந்திர ஒலிகளோடு பளிச் பளிச்சென்ற மின்னலும் காணப்பட்டது. ஆஹா, மகிமையான மந்திரங்கள் ஒலி இனிமையாக உள்ளதே, இதை நாம் மீண்டும் மீண்டும் உச்சரிப்போம் என்று முடிவு செய்து அப்படியே செய்கிறார்கள். அதுவும் எப்படி தெரியுமா? அன்ன ஆகாரம் இன்றி. சக்தி தேவி அவர்கள் முன் தோன்றி, உங்கள் தவத்தை மெச்சினேன், என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள் என்றதும், என்ன கேட்பாங்க, சாகா வரம்தான். ஆனால் இவங்களோ, தேவி, நாங்கள் எப்போ விரும்புகிறோமோ அப்போதுதான் எங்களுக்கு மரணம் சம்பவிக்க வேண்டும் என்று வித்தியாசமாக ஒரு வரத்தை கேட்குறாங்க. தேவியும் அப்படியே ஆகட்டும் என்று வரம் தருகிறாள். தேவர்களாலும் மற்ற அசுரர்களாலும் கூட உங்களை வெல்ல முடியாது என்கிறாள். அப்புறம் என்ன நடந்திருக்கும்னு நீங்களே ஊகிச்சிருப்பீங்க. அவங்க படைக்கும் தொழிலை செய்து வரும் பிரம்மாவை போய் பார்க்குறாங்க. சும்மா இருப்பாங்களா? வம்புக்கு இழுக்கிறாங்க. இவர்தான் திரிகால ஞானியாயிற்றே, இவங்களோட மோத நம்மால ஆகாது, இதுக்கெல்லாம் சொல்யூஷன் ஒரே ஒருத்தரால் மட்டும்தான் செய்ய முடியும், அவர் சாட்சாத் அந்த பாற்கடல் பரந்தாமனே. ஆனால் அவர் அப்பொழுது ஆழ்ந்த உறக்கத்தில். பெரும் போராட்டத்திற்கு பிறகு கதறி கெஞ்சி அவரை எப்படியோ எழுப்பி தன் அவஸ்தைகளை சொல்றார் பிரம்மா. கேட்ட ஜெகநாதன், கவலையை விடும் பிரம்மதேவரே, அவர்கள் ஆணவத்தின் உச்சியில் ஆடுகின்றனர், நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மது கைடபர் அங்கே வந்து பிரம்மனையும் விஷ்ணுவையும் ஏளனமாக பேசுகிறார்கள்.
பரந்தாமன் தன் வழக்கமான ட்ரேட்மார்க் சிரிப்புடன், நீங்கள் பிரம்மாவை விட்டுவிடுங்கள், பலம் இருந்தால் என்னுடன் மோதுங்கள் என்கிறார். ஆனால் பாருங்க, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் போர் நீடித்து விஷ்ணு பகவானுக்கே டஃப் கொடுக்குறாங்க ரெண்டு பேரும். ஒரு கட்டத்தில் வரம் தந்த தேவியை அழைத்து வழி சொல்லுமாறு வேண்டுகிறார் பகவான். அவளும், ஓ நாராயணா, உன் பிரார்த்தனையை கேட்டேன், நான் சொல்வதை கவனமாக கேள் என்று சில யோசனைகளை தருகிறாள் தேவி. அவை என்னென்ன? எவராலும் வெல்ல முடியாத பலசாலிகளான மது கைடப வதம் எப்படி நடந்தது? இந்த அவதாரத்திற்கு ஏன் இத்தனை சிறப்பு? கோவில்களில் இவருக்கென்று சிறப்பு வழிபாடு ஏன்? இதற்கெல்லாம் விடை காத்திருங்கள் அடுத்த பதிவில். இந்த சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்திலேயே போடுங்க. உங்கள் குழுக்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.